ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க, நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. எப்பவுமே நம்ம மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை வந்து நம்ம வெளியே கொட்டிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் பாத்தீங்களா? அதனால என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மனசுக்குள்ள எது இருந்தாலும் சரிதான், யாருக்கிட்ட இருந்தாலும் சரிதான், அதை அவங்க கிட்டயே பேசி என்ன செஞ்சிருங்க, சால்வ் பண்ணிருங்க. சரியா? அப்போ உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். மஞ்ச என்ன மஞ்ச, இது நான் நினைச்ச மஞ்ச, ஆ மஞ்ச ஆ மஞ்ச மஞ்ச மஞ்ச, மச்சமாரு கொஞ்ச என் மடியில் படுத்து கொஞ்ச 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 கொஞ்ச. அடுத்தது அஞ்சலையே அஞ்சலையே அஞ்சு ரூபாய் அஞ்சலையே, பத்தலையே பத்தலையே பத்து ரூபாய் பத்தலையே, சில்லறைய அள்ளுற சிரிச்சு சிரிச்சு கொல்லுற, ஆமா நீ ஓசையில உரசி பார்க்கலாமா, ஒரு முட்டை கடலை ரெண்டு முட்டை கடலை, கடலை என்ன கடலை இது கரிச காட்டு கடலை, வெடலை என்ன வெடலை. உம் ஐ பாத்தீங்களா, பாட்டு பாடி முடிச்ச உடனே ஆப்பம் வெந்துருச்சு. ஏம்மா சட்டாப்ப
அந்த அதை எடுத்து எடு.
பாத்தீங்களா, இது வந்தா பாத்தீங்களா, நம்ம ஒரு பக்கமா போலான்னு பார்த்தா அது இன்னொரு பக்கமா சுத்தி நம்மள டார்ச்சர் பண்ணுது. இருந்தாலும் நம்ம விடுவோமா? சகல கலா வல்லவனாச்சே, எடுத்து எடுத்துட்டோமா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லிருங்க.